ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. இன்னைக்கு நான் உங்களை எதை பற்றி பேச போகிறேன்னா, பிக் பாஸ் பிக் பாஸ் ஆரம்பிச்சதுலேருந்து பயங்கர பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வாட்டி வந்து வந்திருக்கிற கண்டஸ்டன்ட்கள்லாம் பார்த்த உடனே நெட்டிசன்கள்லாம் வந்து செம்ம காண்டாயிருக்கிறாங்க. என்னடா இவன்லாம் ஒரு கண்டஸ்டண்ட்டா, என்ன தகுதி இருக்குது, இவன்லாம் என்ன பண்ணுறான், இவன் யார் என்னன்னே தெரியல நமக்கு, இப்படின்னு வந்து பல பேர் வந்து புலம்பர ஆரம்பிக்கிறது நல்லா தெரியுது. அப்படி புலம்புறதுக்கான காரணமும் ஒன்று இருக்குது. இவங்க பெரும்பாலும் இந்த வாட்டி இவங்க செலக்ட் பண்ணது இங்கேன்னு மட்டுமே இல்லை, எல்லா லாங்குவேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா கண்டஸ்டண்ட்டாக செலக்ட் பண்ணுறவங்க பெரும்பாலும் இன்ஸ்டாகிராம்லேயோ இன்ஃப்ளூயன்சராகவோ ஏதோ ஒரு விதத்தில் அந்த இடத்துல சுற்றுறவங்களே இருக்கிறாங்க. அதில் ரொம்ப பிரபலமான ஆட்கள் இருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பலூன் அக்காவை கூப்பிட்டு வந்திருக்காங்க, நம்ம divakar ஐ கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி சில பேர்லாம் வந்து டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் கூட இப்போல்லாம் வந்து பிக் பாஸ்க்குள்ளே வரத்துக்கு வந்து நிறைய பேர் தயங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. என்னென்னா அங்கே வந்து அவங்களுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, அந்த இமேஜ் வந்து கெட்டு போயிடுது அப்படின்றாங்க. இப்போது கலையரசன் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுக்காக நான் எது வேணா செய்வேன்ற மாதிரியான ஒரு ஆளாக இருக்கிறார். அவர் அவர் வந்து ஒய்ஃபோட சண்டை போட்டிருக்காரு, ஒய்ஃபோட அவரை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்க, அருள்வாக்கு சொல்கிறேன்றாங்க, என்னென்னவோ ஒரு கதை சொல்லி அந்த கதையெல்லாம் அவர் வந்து அவர் வீடியோ ஆக்கி அதை வச்சு சோசியல் media வில் பரபரப்பாக இருந்த ஒரு ஆள் அவர். அவர் வந்து சோசியல் media வை வந்துக்காக நம்ம கண்டென்ட்டுக்காக எதை வேணா பண்ணலாம்னு சொல்லிட்டு நானே என் ஒய்ஃப் இதை பண்ணியிருக்கோன்னு கூட சொல்லியிருக்கிற ஒரு ஆள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பலூன் அக்கா காசு கட்டினீங்கன்னா என்னது என்ன காட்டுவாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி வந்து divakar ஆகட்டும், எல்லாருமே வந்து இந்த இந்த மாதிரியான கண்டென்ட் கொடுக்கறதையே வேலையாக வச்சுட்டு இருக்கிறவங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொடுக்குறவங்க வந்து அவங்களுடைய எமோஷனை தூண்டி விட்டு தான் நீங்கள் வந்து ஒரு விஷயத்த பண்ண முடியும். ஆனால் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வார வாரம் இல்லை, டெய்லி ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் ஒரு மணி நேரத்துக்கும் கண்டென்ட் கொடுக்கறதுக்காக மட்டுமே எதனா ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ஆளாக இருக்கிறதுனால இப்போ இவங்கெல்லாம் ஈஸியாக கண்டென்ட் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு முடிவாயிடுச்சு. அது மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா லாங்குவேஜிலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஆட்கள் வந்து பெரும்பாலும் இருக்கிறாங்க. அதை தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் சோசியல் கான்சியஸ் இருக்கிற ஒரு சில ஆட்கள் அப்படின்ற சில பேர் இருக்காங்க. இப்போ நம்ம டீமில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த வாட்டி வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பிரவீன்காந்த், இயக்குனர் பிரவீன்காந்த். அவர் நல்ல காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேனலில் வந்து ரஜினி ஆட்சிக்கு வர க அரசியல் வரேன்னு சொல்கிற காலத்தில் ரஜினிக்கு தெரியாமல் அவர் அவர் கட்சியில் கட்சி ஆரம்பிக்காத கட்சியில் சேர்ந்து ரஜினிக்காக சப்போர்ட் பண்ணி பேச வருவார். அவர் ரஜினி வரலான்னு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் கட்சியில் அவர் இருக்காரு இல்லைன்னு தெரியல, ஆனால் அவர் விஜய்க்கு ஆதரவாக பேசிகிட்டு இருப்பார், காட்டுத்தனமாக கத்திட்டு இருப்பார். பாவம் அவருக்கு ஏதாவது ஒரு அங்கீகாரம் தேவைன்ற விஷயத்துக்காக இப்போ இன்னைக்கு அந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. நான் வந்து ஒரு குறையா சொல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் தேவை, அந்த அடையாளத்துக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விக்கல் விக்கி அவர் நல்ல ஒரு கிரியேட்டிவான ஒரு ஆளாக இருந்தார். அவர் இந்த இடத்துல என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த அப்சரான ஒரு பொண்ணு திருநங்கை, வழக்கமாக இந்த மாதிரியான விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு கே ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பார், ஒரு மிடில் ஏஜ் ஆள் ஒருத்தர் இருப்பார், வயசான ஒருத்தர் இருப்பார். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு டெம்ப்ளேட் இருக்குது. அந்த டெம்ப்ளேட்டுக்குள்ளேயே இவங்களையும் கொண்டு வந்துட்டாங்க.
ஸோ இவங்க என்ன பண்ண போகிறாங்க தெரியல, ரொம்ப அமைதியாக இருக்காங்க. நிறைய பேர் பேர் ஞாபகம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. மீனாவை பெண் ஒருத்தர் வந்திருக்காங்க, அப்பப்போ யூஸ் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறவங்க. ஸோ இவங்கெல்லாம் இன்ஸ்டாகிராம் மூலமாக மட்டுமே பிரபலமாக இருக்காங்கன்றதுனால இது இதுக்கான ஆடியன்ஸ் நிறைய இருக்காங்க. கண்டென்ட் நிச்சயமாக நிறைய கொடுப்பாங்கன்றதெல்லாம் தெரியும். இந்த யாரோ ஒரு நடிகர் ஒருத்தர் வந்து இஷ்ரத்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்தார், அவர் அவரும் நடிகர். இந்த மாதிரி நிறைய டெலிவிஷன் சீரியல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, விஜய் டிவி ஆர்டிஸ்ட் இருக்காங்க, சில பேர் இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. பட் இந்த வாட்டி வந்திருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெரி பெரிய அளவுக்கு எக்ஸைட்மெண்ட் ஆகலை. ஆனால் இவங்க எல்லாரும் செய்கிற செயல்கள் வந்து நிறைய பஞ்சாயத்துகளை முதல் நாள்லேயே கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு பரபரப்பாக ஏதாவது கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் விஜய் டிவி எதிர்பார்த்துச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த ப்ரோக்ராமில் டெய்லி கண்டென்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதல் நாள் ராத்திரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா புரட்டை விடுறதுக்கு வந்து சண்டை ஆரம்பித்து அது எங்கேயோ போய் நடுராத்திரியில் போய் சண்டை ஆச்சு. Vijay Sethupathi ஆஸ் யூஷுவல் அவர் வந்து இன்னும் இந்த ப்ரோக்ராமுக்குள்ளே வரதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கிறேன். அவர் ஒருவேளை அவருக்கு இந்த கண்டஸ்டன்ட் செலெக்ஷனில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கான்னு தெரியல. பட் அதையெல்லாம் தாண்டி இந்த ப்ரோக்ராம் இது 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 இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த கண்டஸ்டன்ஸ் பழகாட்டாலும் கூட பிடிக்காட்டாலும் கூட ஒரு ஒரு மூன்று நாட்கள் நாட்கள் தொடர்ந்து பார்க்கும்போது இதை ஃபாலோ பண்ணுறதுக்கான சுவாரஸ்யம் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பிரபலமானவர்கள் மட்டுமே இருந்த இடத்துல அன்பிரபலமானவர்கள் நாம நினைக்கிறோம். ஆனால் அவங்கெல்லாம் ஒரு இடத்துல பிரபலமாக இருக்காங்க. அதனால வந்து அது ஓகே ஆகுது. சரி, அப்போ ஃபர்ஸ்ட் நாள் அன்னைக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ஆன் பண்ண லேட்டாக ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு ஆன் பண்ணால் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு விளம்பரம் போட்டுனே இருக்காங்க. அந்த ரெண்டு விளம்பரமும் வந்த விளம்பரம் திரும்பமா திரும்ப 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 வந்ததுனால சரி இவங்கெல்லாம் நான் கடைசியாக ஃபார்வர்ட் பண்ணிட்டு யார் யார் பேரெல்லாம் வண்டி பார்த்துட்டு முடிச்சிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு மிக மொக்கையாக ஒரு லான்ச் ப்ரோக்ராம் இருந்துச்சு. அந்த ஏன்னா அதை அட்வர்டைஸ்மெண்ட்டை தாண்டி நம்ம பார்க்கலாம்னா அது அப்படியாவது நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணணும், அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாததுக்குன்னு நினச்சாங்க. நான் பண்ணல. ஸோ அதை பார்த்துட்டேன். இது அடுத்த நாள் வந்து நாளை நடராத்திரி இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து இவங்க முதல் நாள் விஷயம் போட்டிருந்தாங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு அபத்த களஞ்சியமாக இருக்கிற விஷயம் வந்துன்னா யாருக்கும் எதையும் புரியாமல் பேசக்கூடிய divakar, எல்லாத்துலேயும் பேசக்கூடிய divakar இங்கேயும் அதே போல் பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் அங்கே ரெண்டு சைடில் பாத்தி கட்டிட்டு ஒருத்தர் வந்து முடி வெட்டிட்டு ஒருத்தர் இருக்கார். ஒரு பேர் நான் மறந்து போச்சு எனக்கு, கொஞ்ச நாள்ல ஞாபகம் வரும். அவர் வந்து கொஞ்சம் டாமினண்ட்டாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ரக்குடாகவே ஃபீல் பண்ணி காட்டிகிட்டு இருக்காரு. இவர் எத்தனை நாள் அந்த மாதிரி இருப்பாருன்னு தெரியல. அப்புறம் வந்து கினின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க யாருன்னு தெரியல எனக்கு. சீரியஸாக சொல்ல போனால் எனக்கே நிறைய பேர் தெரியல. இவங்களாம் இன்ஸ்டாவில் பிரபலம், இவங்க இதில் மாடலிங்கில் இருக்காங்க, இவங்க நடிக்க போகிறாங்கலாம் சொல்கிறாங்க. ஆனால் விக்கல் விக்கி வந்து இந்த கூட்டத்தில் வந்து ரொம்ப புரியாமல் ஒரு விஷயம் ரெண்டு கட்டானா இருக்கிறார் அவர். ஏன்னா அவர் அவர் வந்த ஒரு இடம் வேற. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரவீன்காந்த் வயதில் மூத்தவர், ஆனால் அவர் தன்னை இளமையாக காட்டிக்கிறதுக்கான விஷயங்களை வந்து இளைஞர்களோட சேர்ந்து இருக்கிறதுக்கான விஷயங்களை வந்து நிறைய முயற்சி பண்ணுறாரு. திடீர்னு பெண்கள்னா என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை கொடுக்குறாரு. அந்த அறிவுரை கொடுக்கும்போது அந்த இது கூட ஒரு பெண், அந்த பெண் பேர் மறந்து போச்சு எனக்கு, ரொம்ப நல்ல டைட்ஸ்லாம் போட்டுட்டு காலங்காத்தாலே நல்லா கவர்ச்சியாக இருந்தாங்க. உடனே வந்து இது வந்து பாடி ஷேமிங் பண்ணுறேன் இல்லை செக்ஸிஸ்டாக பேசுறேன்னா சொல்லக்கூடாது நீங்கள், ஏன்னா அது வந்து பார்க்குறதுக்கு அப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். சரி ஓகே, அது வந்து அவர் சொன்ன உடனே நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது, பெண்களுக்கு வந்து பொறாமையெல்லாம் கிடையாது, நாங்களும் ஆண்கள் போல தான் ஏதோ சொன்னாங்க. அப்புறம் வந்து அவர் வேறு வழி இல்லாமல் பெண்ணின் மகாசக்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனார். விக்கல் விக்கி வந்து ஒரு பதில் சொல்லிட்டு போனார். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம divakar வந்து குளிக்காததுக்கு தண்ணி பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கிறதுனால அங்கே வந்து உடம்புல மட்டும் ஏதோ சோப்பு மாதிரி மூஞ்சி மாதிரி ஏதாவது தடவி போட்டுக்கிட்டு பேண்ட்டு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் பாத்ரூம் போய் குளிச்சாரா தொடச்சிக்கிட்டாரான்னு தெரியல. அதை வந்து மிக ஆபாசமாக அவ்வளோ அத்தனை உடம்போட இப்போ டிவி சேனலில் காட்டுறாங்க. இது என்னன்னே தெரியல, அது ரொம்ப கொடுமையாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி இது கேமாக யோசிச்சிங்கன்னா லக்ஸரியாக ரெண்டு முன்னாடி போன சீசனில் வந்து ரெண்டு வீடாக பிரித்த மாதிரி, இந்த சைடு வீடு அந்த சைடு வீடு பிரித்த மாதிரி, இந்த ஒரு சீடை வீட்டை வந்து ஒரு சைடு வீடை வந்து ஒரு ப்ரிவிலேஜ் வீடாகவும் இன்னொரு வந்து அன்பிரிவிலேஜ் வீடாகவும் காட்டிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக இவங்களுக்குள்ள ஒரு சண்டையை ஒரு ஏற்படுத்துறதுக்குரிய எல்லா வாய்ப்புகளையும் அந்த கதையில் இருக்குது, அதை திரைக்கதையில் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அதையெல்லாம் தாண்டி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யான்னு ஒரு ஒரு பொண்ணுக்கும் இவங்களுக்கும் இந்த சண்டை வந்திருக்கு. இது இன்னைக்கு எபிசோடில் வரும்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் வந்து நைட்டில் டிஃபர்டு ரிலேயில் பார்த்தேன். ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு இன்றைய சுவாரஸ்யமான நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ let's see இது எவ்வளோ நாள் நம்ம தாக்கு பிடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நிச்சயமாக இந்த பிக் பாஸ் வந்து ஒன்று ஒரு பெரிய கலைபரம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டா ரொம்ப அபத்த களஞ்சியமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்து இந்த இந்த நிகழ்ச்சி அடிப்படையாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஹியூமன் சைக்காலஜி வந்து ஒரு கன்ஃபைன்டு ரூமில் இருக்கும்போது அவங்களுக்கு என்னதான் வந்து இவங்க வெளியில் சொல்லுவாங்க ஸ்கிரிப்டட் அது இதுன்னு சொன்னால் கூட அங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களில் அதை பேசுகிற விஷயங்கள் வந்து ஈஸியாக ட்ரிகர் பண்ணும், ஈஸியாக ரியாக்ட் பண்ண வைக்கும். அந்த மாதிரி விஷயத்தை வந்து ரொம்ப அழகாக பிளான் பண்ணி பண்ணக்கூடிய அளவுக்கு டேரக்டர்ஸ் பின்னாடி இருக்கிறதுனால தான் இதுதான் ஸ்கிரிப்டட்னு சொல்கிறாங்களே தவிர இந்த நிகழ்ச்சியே ஸ்கிரிப்டட்ன்றது கிடையாதுன்னு நான் நம்புறேன். நான் இல்லை இல்லைங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொன்னால் பதில் சொல்லுங்கள், I don't mind. But இந்த பிக் பாஸ் இதனுடைய கண்டஸ்டன்ஸ் வந்து பெருமளவில் யாருக்கும் பெருசாக தெரியாத ஆட்கள் தவிர, அதுவும் இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் இருக்கிற இந்த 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 ஜென்ரேஷன் மட்டுமே ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்கிறதுனால நமக்கெல்லாம் வந்து தெரியாதனால நம்மலாம் பூமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஏன் ஃபாலோவர் இருக்கான்னு தெரியும். ஆனால் நமக்குன்னு சில எத்திக்ஸ் இருக்குது, சில விஷயங்கள்லாம் தாண்டி வந்திருக்கும். அங்கே வந்து எத்திக்ஸை பற்றியும் இதை பற்றியும் பேசுறதுக்கு வந்து சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சேனலை வச்சு பண்ணலான்னு பார்க்குறாங்க.
பலூனாக்கா ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, ஏன்னு தெரியல. ஒருவேளை இங்கே வந்து தனியாக சப்ஸ்கிரிப்ஷன் கேட்கலாமான்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. So day one and starting day ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஓகேவாக தான் போயிருக்குது. இந்த செட்டு நல்லா இருக்குது. இதுக்கப்புறம் உள்ள கொடுக்கக்கூடிய கேமு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மேட்ரும் சாப்பாடு ஸ்டோர் ரூம் மேட்ரும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் வச்சுருக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் வந்து இந்த வாரம் எப்படி ஆக போகுது. நேற்று நாமினேஷனே ரொம்ப சாம காமெடியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு நம்ம கலையரசனை வச்சு செஞ்சுருந்தாங்க, அடுத்து divakar ஐயும் வச்சு செஞ்சுருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து எல்லாருக்குமே எப்பவுமே எல்லாருக்கும் எல்லாரும் பிடிக்குமான்னு கேட்டால் ஒரு பிடிக்காது. ஆனால் ஒரு சில சமயத்தில் எப்பயாவது ஒருத்தர் பார்க்க பார்க்க பிடிச்சிருன்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் ஒருத்தர் பிடிக்காமே இருக்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவர் அந்த மாதிரி நடிக்கிறாருன்னா கூட அதுக்கு நீங்கள் வந்து செம்ம காண்டா இருக்குது பார்க்குறதுக்கு, இரிட்டேட்டிங் விஷயமா இருக்குது திவா divakar. Let's see, irritating பர்சனாக தான் தெரிகிறார் பார்க்கும்போது. எதையும் புரிஞ்சிக்க மாட்டார், ஓவராக பேசுகிறாரு, இதெல்லாம் நடக்குது. ஸோ இதையெல்லாம் தாண்டி இந்த நிகழ்ச்சி இந்த முதல் நாள் தாண்டி ரெண்டாவது நாள் இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இன்னைக்கு ரிலே இன்னைக்கு நைட்டு ரிலே ஆகும்போது பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாளைக்கு முடிஞ்சால் அடுத்த எபிசோடில் அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.